இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவிழாவுக்கு வந்த பதினேழு வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த எட்டு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் கடந்த மார்ச் எட்டாம் தேதியன்று இரவு வீரகுமாரசாமி கோவில் திருவிழாவை ஒட்டி இசை கச்சேரி நடந்தது. இதனை பார்த்து கொண்டிருந்த பதினேழு வயது சிறுமியை ஒரு கும்பல் கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது. இது தொடர்பாக வெள்ளக்கோவில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து வெள்ளக்கோவில் ராஜீவ் நகரை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான மணிகண்டன், காமராஜபுரம் முப்பத்தி ரெண்டு வயதான பிரபாகரன், ஸ்ரீரங்கராயன் வலசு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான சதீஷ், மயில்ரங்கம் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதான நந்தகுமார், ஏபி புதூர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான நவீன்குமார் மற்றும் மூலனூர் மாம்பாடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான தினேஷ்குமார், முப்பது வயதான பாலசுப்ரமணியம், வெள்ளக்கோவில் சிவநாதபுரம் முப்பத்தி ரெண்டு வயதான மோகன்குமார் ஆகிய எட்டு பேரை போலீசார் கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலைமையில் இவர்கள் எட்டு பேரையும் குண்டர் சட்டத்தில் அடைக்க மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு கலெக்டர் கிறிஸ்துராஜுக்கு பரிந்துரை செய்தார். அதன் பேரில் எட்டு பேரையும் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க கலெக்டர் உத்தரவிட்டார். அதன்படி எட்டு பேரும் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.